வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அழகான இந்த சேரீயில் தாங்க சுடிதார் தைக்க போகிறோம். செமையாக இருக்கும். தீபாவளிக்காக தைச்சது. இதோட லாங் வீடியோ லிங்க் இதில் இருக்குது, பார்த்து நீங்களும் கற்றுக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் இந்த சாரீ. அதில் ரொம்ப அழகாக நம்ம தைச்சிருக்கோம் லைனிங் கொடுத்து. இது மட்டும் கிடையாது, இதில் சுடிதாரில் வந்து நிறைய ப பட்டு சாரியில் தைச்சது வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து நீங்களும் கற்றுக்குங்க. இதுலேயே சாலும் பண்ணியிருக்கேன். இது சாலு தான், ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு சைடும் பார்டர் வர மாதிரி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லாங் வீடியோவை பார்த்து நீங்களும் கற்றுக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. திண்டுக்கல் டெய்லரில் நிறையா ப்ளவுஸ் டிசைன் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட தீபாவளிக்கே ஒரு பத்து ப்ளவுஸ்க்கு மேலே போட்டிருக்கேன். பார்த்து கற்றுக்கங்க. Thank you friends.